வணக்கம் குட்டீஸ். கதை பகுதியில் அரிச்சந்திரன் கதையை படிக்கலாம் வாங்க. முனிவர்கள் வேள்விக்கு உதவி வேண்டல். விஸ்வாமித்திரர் தனது தவச்சாலையை அடைந்ததும் பல சிந்தனையில் ஆழ்ந்தார். வசிஷ்ட முனிவரின் வாக்கினை எப்படி நான் பொய்யாக்கி காட்ட முடியுமா? இந்திர சபையிலே தேவர்கள் முனிவர்கள் முன்னிலையில் அரிச்சந்திரனை ஓர் அயோக்கியன் என்று திரித்து பேசிவிட்டேன். பற்றாக்குறைக்கு நான் சபதமும் செய்துவிட்டேன். சபதத்தை வெற்றியாக்கி காட்டப் போகிறேனா அல்லது என் சபதம் பொய்யாகி போய்விடுமா என்ற சிந்தனையில் குழம்பிக் கொண்டிருந்தார். இந்திரலோகத்திலிருந்து விஸ்வாமித்திரர் மண்ணுலகில் உள்ள தம் தவச்சாலைக்கு வந்துவிட்டார் என்பதை அறிந்த தவ முனிவர்கள் பலர் அங்கு திரண்டு வந்தனர். விஸ்வாமித்திரரிடம், குருதேவா, இந்திரலோகத்தை பற்றியும் அங்கு நடந்த செய்திகளை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலினால் இங்கு வந்தோம் என்று கூறினார். அவர்களின் ஆவலை புரிந்து கொண்ட விஸ்வாமித்திரர், உண்மையை கூறிட முடியுமா? நாம் ஒரு உண்மையாளனை பொய்யனாக்கிட சபதம் எடுத்தது முனிவர்களுக்கு தெரிந்துவிட்டால் நம் மானம் கப்பலேறுவதைப் போலல்லவா ஆகிவிடும். வசிஷ்டருக்கு எதிராக ஏதோ ஒரு வேகத்தில் அரிச்சந்திரனை அவதூறு கூறியதை முனிவர்கள் அறிந்தால் நம் மதிப்பு மண்ணாங்கட்டியாய் ஆகிவிடுமே என்றெல்லாம் சிந்தனை செய்து பார்த்தார் விஸ்வாமித்திரர். ஒரு நல்ல செயல் நடக்க வேண்டுமென்றால் அதற்காக தீங்கு தராத வகையில் ஒரு பொய் சொன்னாலும் தவறில்லை என்று எண்ணிய விஸ்வாமித்திரர் ஒரு புழுகு மூட்டையை அவிழ்த்துவிட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தார். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல இந்திரலோகத்தில் நடந்ததை அப்படியே மறைத்துவிட்டு பேசினார். தேவசபையிலே தேவேந்திரன் உட்பட அங்கிருந்த தவசீலர்கள் மண்ணுலகில் மாபெரிய யாகம் ஒன்றினை செய்யுமாறு என்னை கேட்டுக்கொண்டார்கள். நானும் ஒப்புக்கொண்டேன். அந்த யாகத்தை செய்யவே யான் மண்ணுலகத்திற்கு விரைந்து வந்துள்ளேன். உங்கள் உதவியின்றி என்னால் ஒன்றும் செய்ய இயலாது. எனவே உங்கள் உதவி எனக்கு கிடைத்தால் யாகத்தை சிறப்பாக செய்திடுவேன் என்றார் விஸ்வாமித்திரர். குருதேவா, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். தாங்கள் எல் என்றால் நாங்கள் எண்ணெயாக செயல்பட தயாராக உள்ளோம் என்றனர் முனிவர்கள். அருந்தவ முனிவர்களே, நீங்கள் உடனே அயோத்திக்கு சென்று அரிச்சந்திரனை கண்டு நாம் செய்யவிருக்கும் மிகப்பெரிய வேள்விக்கு யாம் வேண்டுகிற பொருள் தர வேண்டும் என்று கேட்டு பாருங்கள். எப்படியாவது அவனது முழு சம்மதத்தை வாங்கிவிட்டு வாருங்கள் என்று விஸ்வாமித்திரர் முனிவர்களுக்கு கட்டளையிட்டனர். விஸ்வாமித்திரரின் கட்டளையை சிரமேற்கொண்டு முனிவர்கள் அரிச்சந்திரனின் அழகிய அரண்மனையை அடைந்தனர். அந்த முனிவர்களிடம், தவசீலர்களே, தங்களின் வருகை என் தவத்தினால் உண்டான பயனாக எண்ணுகிறேன். தங்கள் வரவு நல்வரவாக என்று அன்புடன் வரவேற்று நன்முறையில் உபசரித்தான். பிறகு முனிவர்களிடம், தாங்கள் என்னை நாடி வந்ததன் காரணம் யாதோ என்று பணிவுடன் வினாவினான்.
விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் நன்மை தரும் மிகப்பெரிய யாகம் ஒன்றை விஸ்வாமித்திரர் செய்ய எண்ணியுள்ளார். அத்தகைய அரும்பெரும் யாகத்திற்கு பெரும் பொருள் தேவைப்படுகிறது. அப்பெரும் பொருளை அளிக்க இந்த மண்ணுலகில் உம்மை தவிர வேறு யாராலும் ஒரு காலும் இயலவே இயலாது என்பதை இந்த மண்ணுலகமும் அறியும், நாங்களும் அறிவோம். எனவேதான் நாங்கள் உங்களிடம் வந்தோம். இதுதான் எங்கள் நோக்கம் என்றார் முனிவர்கள். ஓ, அப்படியா, மிக்க மகிழ்ச்சி என்று கூறிவிட்டு அரிச்சந்திரன் ஒரு அலுவலரை அழைத்தான். அவனிடம் உடனே விரைந்து சென்று நாம் கருவூலத்தில் இருக்கும் பெரும் பொருளை இங்கே கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட்டான். அடுத்த வினாடியே முனிவர்கள் மன்னனை தடுத்து விட்டனர். மன்னா, சற்று பொறுங்கள். யாகத்திற்கான பொருள் இப்போதே வேண்டாம். நாங்கள் எப்பொழுது வேள்வி தொடங்குகிறோமோ அப்போது தந்தால் போதுமானது. இப்பொழுது தங்களை வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் தங்களின் மேலான இசைவு ஒன்று மட்டுமே என்றனர். அதுவும் நன்றே. தங்களுக்கு எப்போது பொருள் வேண்டுமோ அப்போது தாங்கள் இங்கு வந்து எத்தகைய தங்கு தடையும் இன்றி பெற்றுக்கொள்ளலாம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினான் அரிச்சந்திரன். முனிவர்கள் ஏழை ஒருவன் பெரும் புதையலை பெற்றது போல பெருமகிழ்ச்சி அடைந்தனர். அரசனிடம் முழு சம்மதத்தை பெற்றுவிட்ட மகிழ்ச்சியில் விஸ்வாமித்திரரிடம் செய்தியை சொல்ல மன்னனிடம் விடை பெற்று விரைவாக சென்றனர். சர்வநாசம் செய்து அழியுங்கள். அரிச்சந்திரன் யாகம் செய்ய பெரும் பொருள் தருகிறேன் என்ற சம்மதத்தை முனிவர்கள் கூற கேட்ட விஸ்வாமித்திரருக்கு உண்டான மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அப்போதே பாதி வெற்றி அடைந்து விட்டதாக எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். எனவே ஒரு நாள் விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனின் அரண்மனைக்கு சென்றார். விஸ்வாமித்திரனின் வருகையை அறிந்தவுடன் அரிச்சந்திரன் விரைந்தோடி வந்து வணங்கி அன்புடன் உபசரித்தான். அரசனே, வேள்விக்கென நீ தருவதாக சொன்ன பெரும் பொருளை தருவாயா என்று கேட்டார் முனிவர். இதோ தருகிறேன், எவ்வளவு பொருள் வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினான் மன்னன். ஒருவன் யானை மேல் ஏறி நின்று எறியும் கவன்கல் போகும் தூரம் அளவு பொன் மட்டுமே யாம் உன்னிடம் கேட்பது என்றார் முனிவர். யாகத்துக்குரிய பொருளை கேட்டதும் மன்னனின் முகத்தில் சோகம் கப்பிக்கொண்டதா என்று மன்னனின் முகத்தை பார்த்தார் முனிவர். அவன் முகமே அன்று பூத்த பூ போன்ற முகத்துடன் அலுவலர்களிடம் ஓர் யானையை கொண்டு வாருங்கள் என்று விரைவாக ஆணையிட்டான். அடுத்த கணமே யானை கொண்டு வரப்பட்டது. யானையை கண்டதும் முனிவர், எமக்கு இப்போது பொருள் ஏதும் வேண்டாம், யாகம் தொடங்கும் போது பொருள் தந்தால் போதும் என்று கூறிவிட்டு தம் தவச்சாலையை நோக்கி புறப்பட்டார். தம் தவச்சாலையில் இருந்த விஸ்வாமித்திரர் ஆழ்ந்த சிந்தனை செய்தார். நாட்டில் பயிர் வளம், இயற்கை வளம் இருப்பதால் தானே அரிச்சந்திரன் யாகத்திற்கு வேண்டும் பொருளை தருவதாக கூறியுள்ளான். நாட்டின் வளமில்லாமல் செய்து செய்துவிட்டால் எப்படி வேண்டும் பொருளை தர முடியும் என்று சிந்தனை செய்தார். எனவே அயோத்தி நாட்டில் உள்ள பறவைகளையும் காட்டில் உள்ள விலங்குகளையும் ஒருங்கே திரட்டினார். அவைகளிடம், நீங்கள் இப்போதே விரைவாகச் சென்று கோசா நாட்டில் உள்ள உயிர் வகைகள், பயிர் வகைகள், ஆலைகள், சாலைகள், சோலைகள் எல்லாம் ஒன்று விடாமல் சர்வநாசம் செய்து அழித்து விடுங்கள் என்று கட்டளையிட்டார். காட்டு விலங்குகள் எல்லாம் நாட்டிற்குள் புகுந்து கால்நடைகளை எல்லாம் கொன்று அழித்தன. வயல்வெளிகளில் புகுந்து பயிர்களை எல்லாம் நாசம் செய்தன. விளை நிலங்களில் புகுந்து ஓடி கதிர்களை எல்லாம் நாசம் செய்தன. பறவைகளும் தோட்டம் துறவு என பல இடங்களுக்கும் பறந்து சென்று நாசம் செய்தன. விலங்குகளும் பறவைகளும் நாசம் செய்ததை கண்ட குடிமக்கள் செய்வது அறியாது கதறி கண்ணீர் விட்டு அழுதனர். ஆற்ற முடியாத துயரம் அலைக்கழிக்க எல்லாரும் ஓட்டமும் நடையுமாக வந்து அரசனிடம் தங்கள் குறைகளை முறையிட்டனர். காட்டு விலங்குகளாலும் பறவைகளாலும் பயிர்கள் படு நாசமாவதை உடனடியாக தடுக்க அவற்றை வேட்டையாடி கொன்று அழிக்க வேண்டும் என்று அமைச்சர் பெருமக்கள் முடிவெடுத்து அரசனிடம் எடுத்துரைத்தனர். அமைச்சர் பெருமக்களின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட மன்னன் அந்நேரமே தனது பரிவாரங்களுடன் வேட்டைக்கு புறப்பட்டான். குட்டீஸ், கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் படிக்கலாம்.